ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. தைப்பூச திருநாள் இந்த இலை மீது ஒரே ஒரு தீபத்தை மறக்காமல் ஏற்றிடுங்க. ராஜ யோகம் உண்டாகும். உங்கள் குடும்பத்துக்கான எல்லா நல்லதும் தானாக வந்து சேரும். அது என்ன இலை, என்ன மாதிரியான தீபம் ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன இலை, என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் இந்த தைப்பூச விரதமும் ஒன்று. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்தில் தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. பூச நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி பத்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே ஆரம்பித்து பூச நட்சத்திரம் முடிவடைகிற நேரம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஏழு இருபத்தி ஒரு மணிக்கு முடியுது. பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் போது ரொம்ப ரொம்ப விசேஷம். தைப்பூசத்தை அன்னைக்கு அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு முருகனை வழிபாடு செய்யணும். முருகன் கோவில்களில் நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளில் தவறாமல் கலந்துக்கலாம். முக்கியமாக தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபடுறதுக்கான வழக்கம் என்னென்னா, நடக்காததை நடக்கிறதுக்கான வேண்டியதை உடனே பெறுவதற்கான ஒரு அற்புத விரதம் தான் இந்த தைப்பூசம். அதனால் காலையில் குளிச்சுட்டு பூஜையை முடிச்சிடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கலாம். முடிஞ்ச முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் மாலை செய்து மாலையும் வந்து அணிவிக்கலாம். செவ்வரளி மலராக இருக்கலாம், இல்லை செவ்வரளி மலர் கிடைக்கல அப்படின்னாலும் சிவப்பு நிறத்தில் சுவாமிக்கு சமர்ப்பிக்கக்கூடிய என்ன மலர் இருக்குதோ அதை நீங்கள் முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறது ரொம்ப விசேஷம். முருகனோட வேலோ இல்லை இலையோ வச்சிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பாலை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சு படைக்கணும். பொதுவாக முருக பக்தருக்கு தைப்பூச விரதம்லாம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தைப்பூச தினத்தை அன்னைக்கு அவங்களோட விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. அப்படி இருக்க முடியாதவங்க தைப்பூச தினத்தை அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு அன்றைக்கு நாள் முழுக்க உபவாசம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்குறதும் சிறப்பு தான். முடிஞ்சால் உங்கள் கையால் முருகப்பெருமானுக்கு இனிப்பில் ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கிறது கூடுதல் விசேஷம்தான். குழந்தை வ வரம் காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும் அதே மாதிரி திருமண வரம் அமையாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு தைப்பூச திருநாள், இந்த ஒரு தைப்பூச விரதம் கை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு விரதம். தைப்பூச விரதம் அன்னைக்கு, தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகனோட அறுபடை வீடுகளில் ரொம்ப கோலாகலமான திருவிழா கொண்டாட்டம் நடக்கும். அதுலேயும் பழனியில் நம்ம சொல்லவே வேணாம். தைப்பூச தினத்தில் அன்னைக்கு கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு சொல்லி முருகப்பெருமானே பாடல்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்கலாம், இல்லை அதை பார்த்து படிக்கலாம். கூடுதல் சிறப்புங்க. தைப்பூச தினத்து அன்னைக்கு நீங்கள் இயல்பாக செய்யக்கூடிய வழிபாடு இது போக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு இலை இருக்கு இல்லையா, இந்த இலை மீது நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபம் உங்கள் குடும்பத்தையே தலைகீழாக மாற்ற போகுது அப்படிங்கிறது நீங்கள் நம்பி தான் ஆகணும். இந்த தீபம் நீங்கள் பிரத்யேகமாக வந்து தைப்பூச தீ திருநாள் அன்னைக்கு வீட்டோட பூஜை அறையில் February பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் ஏ ஏற்றக்கூடிய அதை நீங்கள் எப்பவும் போல் தினந்தோறும் வந்து ஏற்றலாம், ஏற்றிக்கோங்க. இப்போ ஏற்றக்கூடிய தீபம் இந்த தைப்பூச தீபம் பிரத்யேகமாக ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடியது ஒரு என்ன இலை அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒத்த செம்பருத்தி எந்த செம்பருத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல. வீட்டில் என்ன செம்பருத்தி இருக்கோ இல்லை பக்கத்தில் யார் செம்பருத்தி இலை இருந்துச்சுன்னா அதை பறிச்சுட்டு வந்து கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அவர் வந்து ஒரு சந்தன பிரியர், அதனால் நீங்கள் தயார் வச்சுருக்கக்கூடிய செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அதை கழுவி சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கணும். இந்த இடத்துல நாம் ஏன் செம்பருத்தி இலையை கொஞ்சம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த செம்பருத்தி இலையை கொஞ்சம் நிற்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட வேல் மாதிரியே வந்து இருக்கும். சில பேர் வீடுகளில் வேல் வைத்து வழிபடுவாங்க. அப்படிப்பட்டவங்க தைப்பூசம், கந்த சஷ்டி எல்லாம் அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சில பேருக்கு வேல் வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேல் வாங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு மாற்று வழிதான் இந்த செம்பருத்தி இலை மீது நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரே ஒரு தீபம். செம்பருத்தி இலையை கழுவி பூஜை அறையில் ஒரு மணப்பலகை இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தட்டு இருந்தாலும் சரி, அது மேலே இந்த செம்பருத்தி இலையை வைத்து அந்த இலை மேலே ஒரு மண் அகல் விளக்குகள் வைக்கணும். கட்டாயம் எல்லார் வீடுகள்லையும் மண் அகல் விளக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்படி இல்லைனாலும் ஒரு பக்கத்தில் ரொம்ப எளிமையான, ரொம்ப விலையும் ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள். அதை இல்லைன்னா வீட்டில் இருக்கிறத சுத்தப்படுத்தி அதில் நீங்கள் தீப எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டாலும் சரி, அது உங்கள் தனிப்பட்ட விருப்பமான ஏற்றக்கூடிய அந்த தீபம் செம்பருத்தி இலை மீது இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கட்டாயம். முன்னாடியே சொல்லியிருந்தோம், முருகப்பெருமானுக்கும் சிவப்பு நிற மலர்கள்னால் ரொம்ப ச சிறப்புன்னு. செவ்வரளி செம்பருத்தி முருகப்பெருமானுக்கு நம்ம சமர்ப்பிக்கலாம். வேல் வடிவத்தில் செம்பருத்தி இலை இருக்குல்ல, இது முருகப்பெருமானே அமர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வழிவகை, ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டோட பூஜை அறையில் மற்ற தீபங்கள் எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பிரத்யேகமாக இந்த செம்பருத்தி இலை மீது ஒரு மண் அகல் வைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபம், அந்த தீபத்தை ஏற்றிட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிச்சுடர் இருக்குது இல்லைங்களா, அதை முருகப்பெருமானாக பாவித்து கந்தா போற்றி, கடம்பா போற்றி, சரவண குகா போற்றி சொல்லி முருகப்பெருமானோட பெயர்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாய் விட்டு சொல்லி அந்த தீபம் ஏற்றுங்க. அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த பிரச்சனையும் முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்கள். மனசு விட்டு பேசுனீங்கன்னா கட்டாயம் உங்களோட வேண்டுதல் வந்து செவிசாய்ப்பார். கடவுள்கள்லேயே விநாயகருக்கு அடுத்ததாக எளிமையான கடவுள் இந்த முருகப்பெருமான் தான். நம்மளோட தனித்தனி பிரச்சனைக்கு ச தனித்தனி தெய்வங்களை வணங்குறதுக்கு பதிலாக முருகப்பெருமானை ஒரே நேரத்தில் நம்ம வணங்கும் போது அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகும். அந்த இலை மீது, செம்பருத்தி இலை மீது ஏற்றக்கூடிய தீபம், அந்த ஒளிச்சுடரை பார்த்து ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் முருகனோட பாடலில் என்ன இருக்கோ அதெல்லாம் அந்த நேரத்தில் படிங்க. அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட விஷயத்தை வந்து பாருங்கள். தீபங்கள் எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் எரியட்டும். அதுக்கப்புறம் குளிர வைக்கலாம். குளிர வச்சுட்டு அந்த இலையை, அந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு முழுவதும் அந்த அறையில் விட்டுருங்க. மறுநாள் புதன்கிழமை காலையில் எடுத்து சுத்தப்படுத்தாமல் குளிச்சுட்டு அந்த அந்த தீப இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த இலையை அந்த தீபத்தையும் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொ பதினொன்றாம் தேதி இரவு முழுக்க அப்படி விட்டதுக்கப்புறம் மறுநாள் புதன்கிழமை வந்து சுத் அதை வந்து எடுத்துருங்க. காலையில் தூங்கினதுக்கு அப்புறமா வந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அந்த அளவில் சுத்தப்படுத்திக்கலாம். அந்த வெகு அகல் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தி கால்படாத இடத்துல வந்து அந்த இலையை வந்து போட்டுடலாம். பல பழைய பூக்கள் இதெல்லாம் வந்து போட்டுடலாம். செம்பருத்தி இலையை கொண்டு போய் நீங்கள் அந்த வந்து கால்படாத இடத்துல அந்த வச்சுருந்த பூக்களை போட்டுடலாம். இந்த செம்பருத்தி இலை இருக்குது இல்லைங்களா, இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டி அல்லது வந்து நீங்கள் பணம் வந்து தொடர்ந்து வைப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா கட்டாயப்படுத்தணும், இதை வந்து கட்டாயமாக நீங்கள் பத்திரப்படுத்தணும் கூட கிடையாது. இந்த செம்பருத்தி இலை மீது ஏற்றக்கூடிய இந்த தீபம் உங்கள் குடும்பத்தோட தலையெழுத்தையே மாற்றப்போகுது. வேல் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி இலை மீது தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு முருகப்பெருமான் வாரி வழங்கிடுவார். தைப்பூச தினத்தை அன்னைக்கு மே வேல் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க.
அதே மாதிரி இந்த இலையை வந்து நீங்கள் கால் படாத இடத்துல கூட தூக்கி போட்டுடலாம், தவறு எதுவும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.